ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சத்தான கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். லேடிஸ்க்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை வந்து பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி காய வச்சுட்டு ஒரு பேனில் வந்து தனித்தனியாக வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்ததை இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு ஆற விட்டுட்டு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் இந்த டம்ளரில் தான் எடுத்தேன். அதில் வந்து ஒரு 4 கிளாஸ் தண்ணி தேவைப்படும். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் இந்த கஞ்சி பவுட்ரு எடுத்து நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணி விட்டுட்டு இந்த அது கொதி வர ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த கஞ்சி, இதை வந்து இந்த கொதி வர தண்ணியில் வந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5-6 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது திக்காக ஆரம்பிக்கும். நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருங்க. இது ரெடி ஆகிட்டுருக்க டைமில் நம்ம வந்து ஸ்வீட்னஸ்க்காக வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சிட்ருக்கேன். பாகுலாம் தேவைப்படாது, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் ஸ்வீட்னஸ்க்காக சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வெல்லம் தான் சேர்க்குறேன். வெல்லமே ஸ்வீட்டே வேணான்னா நீங்கள் சால்ட்டு கூட ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம், ரொம்பவே நல்லது. நான் வந்து கொஞ்சமாக ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்க லைட்டாக சால்ட்டு சேர்க்குறேன். இது நல்லா கொதி வந்துட்டுருக்கப்பவே காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்யில் ரோஸ்ட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக வந்து நெய்யில் வந்து முந்திரி, பாதாம் அதெல்லாம் ரோஸ்ட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.